நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு அருமையான கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாப் நம்மள நிறைய பேர் ரொம்பவே எதிர்பார்த்து காத்துட்டு இருந்திருப்போம். மூன்று விதமான பதவிகளுக்கு தான் இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. அலுவலக உதவியாளர் பதினாலு வேகன்சிஸ், ஜீப் டிரைவர் ரெண்டு வேகன்சிஸ், இரவு காவலர் ஆறு வேகன்சிஸ், மொத்தம் இருபத்தி ரெண்டு வேகன்சிஸ் அவங்க போட்டிருக்காங்க. இது எல்லாமே ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் கீழே இருக்கக்கூடிய ஒரு பதினோரு ஊராட்சி ஒன்றியங்களில் தான் இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டிய வரும். இதற்கான சம்பள விகிதம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதவியை பொறுத்தும் ரூபாய் பதினையாயிரத்தி எழுநூறுலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் வரையிலும் அந்த சேலரி பேஸில் சொல்லியிருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். ஒரு சிலதுக்கு எழுத படிக்க தெரிந்திருந்தாலும் அப்ளை பண்ணலாம். இதற்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த வேகன்சிஸ் எல்லாம் எந்தெந்த ஊராட்சி ஒன்றியங்களில் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேகன்சிஸ் எல்லாமே திருப்பூர் மாவட்டத்துக்கு கீழே வரக்கூடிய ஊராட்சி ஒன்றியங்களில் தான் இந்த வேகன்சிஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. எந்தெந்த ஊராட்சி ஒன்றியங்களில் என்ன மாதிரியான வேகன்சிஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். வெள்ளக்கோயில் ஊராட்சி ஒன்றியத்தில் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் மூணு வேகன்சி, ஜீப் டிரைவர் ஒரு வேகன்சி, இரவு காவலர் ஒரு வேகன்சி போட்டிருக்காங்க. ஊத்துக்குளி ஊராட்சி ஒன்றியத்தில் அலுவலக உதவியாளர் ஒரு வேகன்சி போட்டிருக்காங்க. உடுமலைப்பேட்டை அங்கே இரவு காவலர் ஒரு வேகன்சி போட்டிருக்காங்க. திருப்பூர் ஊராட்சி ஒன்றியத்தில் அலுவலக உதவியாளர் ஒரு வேகன்சி போட்டிருக்காங்க. பொங்கலூர் ஊராட்சி ஒன்றியத்தில் அலுவலக உதவியாளர் ஒரு வேகன்சி போட்டிருக்காங்க. இரவு காவலர் ஒரு வேகன்சி போட்டிருக்காங்க. பல்லடம் அங்கே அலுவலக உதவியாளர் ஒரு வேகன்சி போட்டிருக்காங்க. மூலனூர் அலுவலக உதவியாளர் ஒரு வேகன்சியும் இரவு காவலர் ஒரு வேகன்சியும் போட்டிருக்காங்க. மடத்துக்குளம் ஊராட்சி ஒன்றியம் அங்கே அலுவலக உதவியாளர் இரண்டு வேகன்சியும் ஜீப் டிரைவர் ஒரு வேகன்சியும் போட்டிருக்காங்க. குண்டடம் அலுவலக உதவியாளர் ஒரு வேகன்சி போட்டிருக்காங்க. காங்கேயம் அலுவலக உதவியாளர் ஒரு வேகன்சியும் இரவு காவலர் ஒரு வேகன்சியும் போட்டிருக்காங்க. தாராபுரம் ஊராட்சி ஒன்றியத்தில் அலுவலக உதவியாளர் இரண்டு வேகன்சியும் இரவு காவலர் ஒரு வேகன்சியும் போட்டிருக்காங்க. ஸோ மொத்தம் இருபத்தி ரெண்டு வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. அலுவலக உதவியாளருக்கு மொத்தம் பதினாலு வேகன்சியும், ஜீப் டிரைவருக்கு இரண்டு வேகன்சியும், இரவு காவலருக்கு ஆறு வேகன்சியும் போட்டிருக்காங்க. ஸோ இதோட வெப்சைட் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இதுதான் அந்த வெப்சைட். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்துக்குமே அவங்க தனித்தனியாக நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி அதற்கான லாஸ்ட் டேட்டு, அதுக்கப்புறமா அதுக்கான நோட்டிஃபிகேஷன், அதுக்கான அப்ளிகேஷன், இது எல்லாமே அவங்க தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்துக்குமே அவங்க தனித்தனியாக இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். ஸோ அப்படியே கீழே வந்தீங்கன்னா இங்கே செகண்ட் பேஜும் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இங்கேயும் அதுக்கான நோட்டிஃபிகேஷன் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு பேஜில் அவங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த ஊராட்சி ஒன்றியத்துக்கு அப்ளை பண்ணுறீங்களோ ஸோ அதுக்கான நோட்டிஃபிகேஷனை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத கிளியராக பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ண ஆரம்பிங்க. ஓகேவா? ஸோ அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மட்டும் அவங்க வந்து அதுக்கு கீழேயே ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த பேஜோட லிங்க் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.